பொதுவாக சினிமா பிரபலங்கள் அவங்களோட கல்யாணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே ஃபேமஸாக பேசப்படும். அது எல்லா மக்களாலேயும் கொஞ்சம் கவனிக்கவும் படும். அந்த வகையில் தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க நிக்கோலாய் சச்தேவ், varalakshmi sarathkumar. இவங்க ரொம்ப நாளாக காதலிச்சுக்கிட்டு வந்ததாகவும் இப்போ தான் இவங்க கல்யாணம் கை கூடி இருக்குன்னு சொல்லலாம். இவங்களோட கல்யாணம் இப்போ தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாய்லாந்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. கல்யாணத்தோட ரிசப்ஷன் சென்னையிலுமே நடந்திருக்கு. இந்த ரிசப்ஷனுக்கு தான் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்யாணத்துக்காக நிக்கோலாய் சச்தேவ் நிறைய கோடியில் தான் செலவு பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட காதல் மனைவிக்காக இவங்க நிறைய கிஃப்ட்டுமே வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் கோல்டு, டைமண்டுன்னு ரொம்ப காஸ்ட்லியான கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு முக்கியமான ஒரு கிஃப்டாக தான் இங்க இவங்க கொடுத்துருக்குறாங்க. அது என்ன கிஃப்ட் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்களோட கல்யாணத்துக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இவங்க ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எல்லாத்துக்குமே thanks பண்ணியிருக்காங்க. அப்போது தான் நிக்கோலாய் சச்தேவ் ஒரு முக்கியமான விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு வரலட்சுமி தன்னோட பேரை மாற்றிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அதாவது எப்போவுமே பொண்ணுங்க கல்யாணத்துக்கு பின்னாடி அவங்களோட ஹஸ்பண்ட் பேரை தானே நிறைய பேர் சேர்த்துக்குவாங்க. அந்த மாதிரி என்னோட பேரையோ எங்கள் பரம்பரையோட பேரையோ சேர்த்துக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. varalakshmi sarathkumar எப்போவுமே வரலட்சுமி சரத்குமாராகவே இருக்கட்டும். ஆனால் என்னோட காதல் மனைவிக்காக நான் என்னோட பேரை சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்கிறாருங்க. இனிமே என்னோட பேர் வந்துட்டு நிக்கோலாய் varalakshmi sarathkumar சச்தேவ் அப்படின்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்துட்டு சாதாரண விஷயமா தான் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இது கண்டிப்பாக சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பரவாயில்லையே, ஒரு ஒரு பிரபலமானவர் தன்னோட பேரே ஒய்ஃபுக்காக மாற்றிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய விஷயந்தான். இதை முதல் முதல்ல ஆரம்பித்தவர் நிக்கோலாய்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு அப்புறமும் வரலட்சுமி தொடர்ந்து நடிப்பாங்க. அதுக்கு வந்துட்டு என்னோட முழு சம்மந்தம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க. கூடவே வரலட்சுமி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட காதல் தான் நிக்கோலாய் சச்தேவே தவிர என்னோட உயிர் என்றைக்குமே சினிமா தான். நான் இந்த ரெண்டுத்தையுமே விட்டு கொடுக்க மாட்டேன். தொடர்ந்து நல்ல கதாபாத்திரங்களில் நான் நடிச்சுக்கிட்டே தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வரலட்சுமி நீங்கள் கண்டிப்பாக நடிச்சே ஆகணும். ஏன்னா உங்களோட ஆக்டிங்கை, உங்களோட கதை சூஸ் பண்ணுற விதம் எல்லாருமே ரொம்பவே நல்லா தான் இருக்கும். All the best.